நமஸ்காரம். என் பேர் வந்து ஆர் செல்வநாதன். நான் வந்து பிஎஸ்சி டெம்பிள் ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கேன். இதில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த சிற்ப துறையில் நிறையா கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய குருநாதர் வந்து கணபதி ஸ்தபதி. அவர்கிட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த விஸ்வகர்ம ஒரு பாரம்பரியத்தை சேர்ந்தவன். எங்களுடைய லீஜன் லீனேஜின்னு சொல்லிட்டு சொல்லணும்னா முக்கியமாக தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் டெம்பிள் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலை கட்டிய சிற்பி அவருடைய பேர் வந்து வீர சோழ குஞ்சர் குஞ்சர மன்னர் ராஜராஜ பெருந்தச்சன்னு சொல்லிட்டு அந்த கோயில் கட்டிய சிற்பியினுடைய பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க நாங்கள்லாம். நான் வந்து தேர்ட்டி சிக்ஸ்த் ஜென்ரேஷன்.
நீங்கள் சின்ன வயசில் உங்கள் ஆன்சிஸ்டர்ஸ் பார்த்து ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்களா?
இப்போ நாங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஏம்பல்ங்கிற தஞ்ச இதுக்கு புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் ஏம்பல்ங்கிற ஒரு கிராமத்தில், தஞ்சாவூர்லேருந்து இப்போ ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அந்த ஏம்பல்ங்கிற கிராமத்தில் தான் அந்த சிற்பிகள்லாம் வாழ்ந்ததாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த அந்த மாதிரி சிற்பிகள் இருந்திருக்காங்களா அப்படிங்கிறத நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த கம்மாள தெரு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த இடத்துல இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த தஞ்சாவூர் கோயிலை கட்டிய சிற்பிகள்லாம் வந்து ஏம்பல் கிராமத்தில் இருந்திருக்காங்க.
ம்.
அங்கேருந்து ராஜராஜ சோழன் கூட்டிகிட்டு போனதாக சொல்கிறாங்க. அது மாதிரி இது இருக்குது.
ரெண்டாவது அவங்க காரியங்கள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு திருப்பியும் ஏம்பல் கிராமத்துக்கு வந்திருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் கோயிலை கட்டின பிறகு தஞ்சாவூரை சுற்றி சரௌண்டிங்கில் நிறையா கோயில்கள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதில் வந்து நாங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏம்பலுக்கு பக்கத்தில் திருப்புனல் வாசல்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து அடிக்க அதிகமாக போயிட்டுருக்கோம் திருப்புனல் வாசல். ஏன்னா அங்கே தான் எங்களுடைய குலதெய்வம் இருக்குது.
ம்.
அதனால் அம்பாள் வந்து துர்க்கை அம்பாள், அந்த அம்மா அம்பாள் அதை நாங்கள் பார்க்குறதுக்காண்டி போயிட்டுருப்போம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவையாச்சும் போவோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சிவன் ஆலயம் கட்டியிருக்காங்க. தஞ்சாவூர் கோயில் மாதிரியே பிரகதீஸ்வரர் கோயில் மாதிரியே அமைப்பில் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை செஞ்சவங்களும் எங்கள் மூதாதையர்கள் செஞ்சது.
ம்.
அதனால் அந்த மாதிரி அது அதுக்கப்புறம் செஞ்ச திருப்பணிகளும் எங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் காளையார் கோயில்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய சிவன் கோயில் பண்ணியிருக்காங்கிறதா வந்து சொல்கிறாங்க.
ம்.
பட் அதை அதனுடைய யார் செஞ்சால் எந்த ஸ்தபதி செஞ்சாங்கிறது எவிடன்ஸ் எங்கள்கிட்ட இல்லை.
ம்.
சின்ன மருது பெரிய மருதுன்னு சொல்லிட்டு அந்த காளையார் கோயிலுடைய கோயில் சிவன் கோயிலுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய கோயில் பண்ணியிருக்கிறதா எங்களுக்கு.
ம். இது எவ்வளோ வருஷம் முன்னாடி பண்ணியிருக்காங்க இது?
இதெல்லாம் இப்போ தஞ்சாவூர் கோயிலை பொறுத்தளவு ஆயிரம் ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
இது மற்ற கோயில்கள்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் பண்ண பண் பண்ணதாக தெரியுது. பட் அந்த ஸ்டைல் பார்த்திங்கன்னா சோழர்களுடைய பாணியை கலை பாணியை பின்பற்றி தான் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது சோழர் காலத்தில் பண்ணது. சோழா டைனாசிட்டி இருந்தது நம்மளுக்கு ஆயிரம் வருஷமாக தான் நமக்கு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது.
ம்.
அத்தனை வருஷங்கள் ஆனதாக நமக்கு தெரியுது அந்த கோயிலை பார்க்கும்போது.
ம். ஓகே. ஸோ உங்களுக்கு இப்போ எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது இது இந்த கலை நாங்கள் கற்றுக்கணும்னு?
நாங்கள் வந்து இப்போ நான் நாங்கள் வளர்ந்தது வந்து ஸ்கூல் படிப்பை முடிச்சு நாலாவது அஞ்சாவது படிச்சிட்ருப்பேன். அப்போ வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்.
ம்.
ஆனால் மகாபலிபுரத்தில் கணபதி ஸ்தபதியார் வீட்டில் தான் நான் வந்து இருந்து ஹைஸ்கூல்லாம் படித்தேன். எலிமெண்ட்ரி ஸ்கூல் படித்தேன். அப்புறம் ஹைஸ்கூல் படித்ததில் ஒரு மூணு நாலு வருஷம் இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா எங்களுடைய வீட்டிலே வந்து முகப்பில் வந்து ஒரு பட்டறை இருக்குது. அந்த பட்டறையில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேராச்சும் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க.
ம்.
எல்லாம் stone work, stone carving work பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா காலையில் ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் காலையில் எங்களுக்கு எந்திரிச்ச உடனே நாங்கள் பூபாலம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஒலியினுடைய ஓசையை தான் கேட்போம். எங்களை எழுப்புறதே அது எட்டு மணிக்கு எந்திரிக்க மாட்டோம்.
ம்.
பட் ஆனால் மார்னிங் வந்து ஏர்லியராகவே ஆரம்பிச்சிருவாங்க அந்த ஒர்க். அப்போ ஒலியினுடைய சத்தம் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும், இனிமையாக இருக்கும். அந்த சவுண்டை கேட்டு தான் நாங்கள் வந்து டெய்லி அப்புறம் என்ன செய்வோம்னா மார்னிங் டயத்தில் அங்கே ஒர்க் பண்ணுற இடத்துல விசிட் பண்ணுவோம், போவோம், வருவோம்.
ம். ம்.
அதில் ரொம்ப அற்புதமானது என்ன பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பாறையான கல், அது அந்த கல்லுக்கு பாறைக்குள்ளே மறைஞ்சிருக்க அந்த சிற்பத்தை வந்து எவ்வளோ அழகாக அதை வெளியே கொண்டாடுறாங்க. அதில் வேண்டாத கற்களெல்லாம் கார்வ் பண்ணி எடுத்துடுறாங்க.
ம்.
எடுத்த பிறகு அந்த சிற்பமானது எப்படி வெளியில் வருது அப்படிங்கிறத எங்களால் அதை வாட்ச் பண்ண முடிஞ்சுது.
ம்.
அப்போ ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எப்படின்னம்னா, அவங்க பயன்படுத்துகிற டூல்ஸ்லாம் பார்த்திங்க, இப்போ நம்ம மிஷினரிஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாத்துக்குமே. கார்விங்க்கு மெயினாக அது வந்து டைம் ரொம்ப குறைக்குது, சீக்கிரமாக பண்ணிடலாம். பட் அன்றைக்கி வந்து எல்லா கார்விங்லாம் ஒரு சிசில் ஹேமரை வச்சு தான் பண்ணாங்க. அப்போ அந்த அவங்க யூஸ் பண்ண டூல்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே மாடர்ன் டூல்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாம் எர்த்லி போர்ன் மெட்டீரியல்ஸ் தான். அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்க ஒரு ஒரு பாறையை எடுத்துட்டாங்கன்னா அதில் வந்து ட்ரா பண்ணுவாங்க.
ம்.
முதல்ல எந்த விக்கிரகம் செய்யணுமோ அதை ட்ரா பண்ணுவாங்க.
ம்.
பண்ணும்போது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் சாக்கோல் இருக்கு இல்லையா, கரி சொல்லுவோம் இல்லையா, அந்த கரியை ஷார்ப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சாஸ்திர அளவுகள்லாம் மெஷர்மெண்ட்லாம் வச்சுருவாங்க.
ம். ம்.
அதுபடியே அந்த அந்த சிலையினுடைய அந்த அவுட்லைனை வரை வரைஞ்சிருவாங்க. வரைஞ்ச பிறகு அதில் வேண்டாத கற்கள்லாம் எடுத்துருவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் எவ்வளோ தாத்தமானம்னு சொல்லிட்டு இருக்கு, அதனுடைய டெப்த் எல்லாமே எடுத்தோம்னா த்ரீ டியில் தெரிஞ்சிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிலைகள் உருவாகும்.
ம். ம்.
அது அதுக்கு சிசில் ஹேமர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாக்கோல், அதுக்கப்புறம் அந்த காவின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், அந்த ரெட் சோ ரெட் சாக் இருக்கு இல்லையா, அந்த
ம். ம்.
காவி பவுடர், அதை mix பண்ணி Red ஆக்சைடுலேயே அந்த ரெட் ஆக்சைடை யூஸ் பண்ணி தான் அது மேலே காவிகள்லாம் அழியாமல் இருக்கிறதுக்காக.
ம். Red oxide. ம்.
அதுக்கப்புறம் இது மாதிரி தான் அந்த அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மிஷினரிஸ் எதுவுமே இல்லை. இந்த சாதாரண இந்த இந்த மாதிரி ஒரு இந்த டூல்ஸை வச்சு தான் இந்த அழகான சிற்பத்தை வடிச்சிருக்காங்களேங்கும்போது ஆச்சரியமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த சிற்பம் ஆரம்பத்துலேருந்து எப்படி முடியுதுங்கிறத எங்களால் அதை வாட்ச் பண்ணி பண்ண முடியும்.
ஆமா.
அது மாதிரி பல விக்கிரகங்கள்லாம் பார்த்தோம்.
ஆ.
அப்போ அவர் ஸ்தபதி தான் ஆர்கிடெக்ட், மெயின் ஸ்தபதி தான் அதெல்லாம் ட்ரா பண்ணணும். அந்த அவர் என்ன ட்ரா பண்ணுறாரோ அதை தான் அந்த ஷில்பிஸ்லாம் கார்வ் பண்ணி செய்வாங்க.
ம்.
அதை நாங்கள் சில நேரத்தில் என்ன செய்வோம், இந்த கறியை எடுத்து நாங்களே வருவோம் அந்த இது மேலே. அந்த சிற்பிகள்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரவக்கூடாது, அந்த ட்ரா பண்ணக்கூடாது, ஸ்தபதி தான் பண்ணணும், உனக்கு வேணும்னா ஒரு கல்லை எடுத்து நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ நாங்கள் சின்ன வயசில் எங்களுக்கு ஆர்வம் செய்யணும்னு சொல்லிவிட்டு எப்படி நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருந்தாலும் உளி சுத்தியல் எடுத்து நாங்கள் ஒரு தனியாக ஒரு கல்லை எடுத்து ஒரு ஷேப்பை விநாயகரே செஞ்சேன் நான் சின்ன வயசில். ஆமாம், விநாயகர். அப்போ அவர் பெரிய அப்போ வந்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இருக்கும்.
எவ்ளோ வயசு உங்களுக்கு அப்போ? ஆ.
அப்போ அந்த விநாயகர் செய்யும்போது கணபதி ஸ்தபதி வந்து பார்த்தார். பார்க்கும்போது பக்கத்தில் இருந்துச்சு. இது யார் செய்கிறதுன்னு கேட்டார். அப்போ அந்த கார்வர் சிற்பி சொல்கிறாரு, இது மது தான் செய்கிறார், என் பேர் மதுன்னு சொல்லுவாங்க, மது தான் செய்கிறாருன்னு பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார். அப்போ இவனுக்கு இந்த இதில் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
அதுக்கு அந்த சிற்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அதை கார்வ் பண்ணி பண்ணுற அந்த அவங்களுடைய ஹெல்ப்பும் கேட்போம். அந்த ஸ்தபதிகளும் அந்த ஒர்க் பண்ணுற கார்வர்ஸும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஃபார்ம் எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு என்ன சொன்னார், இவனை ட்ரா பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் ட்ராயிங்ஸ்லாம் எங்களுக்கு நோட் புக்கெலாம் வாங்கி கொடுத்து இதெல்லாம் வரைங்க, நீ வர உன் மனசில் என்னென்ன ஃபார்ம் வருதோ வர அப்படிங்கும்போது நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சது விநாயகருடைய படத்தை தான் வரைஞ்சேன்.
ம். ம்.
அவர்கிட்ட போய் காமிப்போம். காமிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுவார், ஏன் நீ காலேஜில் சேரலாமே சிற்பக்கலை கல்லூரியில் அப்படின்னாரு.
ம்.
ஆக்சுவலாக ஒரிஜினலாக எங்களை எங்களை நாங்கள் வளரும்போதே எங்களை பிளான் பண்ணது என்னென்னா, எங்களை எல்லாம் டாக்டர் படிக்க வைக்கணும், இன்ஜினியர் படிக்க வைக்கணும் தான் எங்கள் பேரண்ட்ஸ்லாம் ஐடியா பண்ணது.
ம்.
ஏன்னா இந்த சிற்பத்துறையில் வந்து இவங்க வந்து புற உலகத்தை பார்க்கவே முடியாது, அக உலகத்தை தான் பார்த்து இது பண்ண முடியும். என்னென்னா எங்களோட ஏர்னிங்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த தொழில் நமக்கு ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையை நம்ம நம்ம தாண்டி வந்துட்டோம்.
ம். ம்.
நம்ம பசங்களாம் பெருசாக வரணும். அந்த காலத்தில் டாக்டர் இன்ஜினியர்னால் நல்லா நிறைய ஏர்ன் பண்ணுவாங்க, அவங்க லைஃப் நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லிவிட்டு எங்களை எல்லாம் அந்த லைஃப் படிக்க வைக்கணும்னு சொல்லிவிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ம். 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 ம்.
பட் எனக்கு தெரியாமே நான் இதில் வரணுங்கிற அந்த ஒரு ஆர்வத்தோடு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தேன். ஏன்னா அவங்கள டெய்லி நான் பார்க்குறேன், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க கூடயே லைஃப் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எனக்கு அது அதை தவிர எனக்கு எந்த ஒரு மைண்ட் எனக்கு தேர்டு இதில் போக முடியல.
ம். ம்.
அப்புறம் வந்து ட்ராயிங்ஸ்லாம் போட்டேன். எல்லாம் பண்ணோடனே அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ நான் வந்து செவன்ட்டி நைனில் அப்போ எனக்கு வந்து பதினஞ்சு வயசு இருக்கும், பதினாலு முடிஞ்சு பதினஞ்சு.
ம்.
அப்போ எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணி நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இந்த மகாபலிபுரத்தில் சிற்பக்கலை கல்லூரியில் அட்மிஷன் சேர்க்குறாங்க.
ம்.
அப்போ நீ ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அப்புறம் உடனே அவங்க காலேஜுக்கு போயிட்டேன். போனோடனே அவங்க எங்களுக்கு கொடுத்ததே ஃபஸ்ட்டு ஒரு படத்தை கொடுத்து அதை ட்ரா பண்ணணும்னு வாச மகாபலிபுரத்தில் அதான் என்ட்ரன்ஸு.
ம். இது மகாபலிபுரம்ல.
அந்த படத்தை அழகாக ட்ரா பண்ணி காமிச்சிட்டேன்.
ம்.
பார்த்தோன்னே அவங்களுக்கும் ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி, இன்னார் வீட்டு பிள்ளைங்க நல்லா தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பா டீச்சர்ஸ் எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த எங்களுக்கு வந்து சப்ஜெக்ட்ஸ் அங்கே ரொம்ப ஜாஸ்தி. எங்களுக்கு சிற்பிகள் வந்து வெறும் வெறும் அவங்க கிராஃப்ட் ஸ்கில்டு தொழிலில் மாத்திரம் இல்லாமல் இந்த தியரிட்டிக்கல் நாலேஜும் வரணும் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து ninth standard, tenth, eleventh syllabus எல்லாமே உண்டு.
ம்.
இங்கிலீஷ், தமிழ், ஜியாகிரஃபி, சயின்ஸு எல்லாமே, மேத்ஸு எல்லாமே படிக்கணும்.
ம்.
ப்ளஸ் இந்த இது அதனால் எங்களுக்கு ரொம்ப பதினஞ்சு இருபது சப்ஜெக்ட் உண்டு படிக்கணும் ஒரு வருஷத்துக்கு.
ம். ம்.
அதனால் மார்னிங் டயத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ப்ராக்டிக்கல் தான் உண்டு. ப்ராக்டிக்கல் வந்து சிற்பம் செய்கிறது,
ம். ம். ம்.
ரெண்டாவது பிரதிமா லட்சணம், சிற்பத்தினுடைய அளவுகளெல்லாம் பிரதிமா லட்சணம்னு சொல்லுவோம், பிரதிமையினுடைய அளவுகள்.
ம். ஆமா.
அப்புறம் பிராசாத லட்சணம், கோயில்கள் பற்றி ஆர்கிடெக்சரை பற்றி படிக்கணும், தியரிட்டிக்கலாக படிக்கணும். அப்புறம் ரூபத்தியானம், ஒவ்வொரு கடவுளுடைய திருமேனிகளுடைய, இப்போ விநாயகர்னால் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கும், எப்படி அவர் அமைப்பில் இருப்பார் அப்படிங்கிறத பற்றி சம்ஸ்கிருதத்தில் தான் இருக்கும்.
ம்.
மோஸ்ட்லி சம்ஸ்கிருதத்தில் தான் படிக்கணும், மனனம் இது பண்ணணும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் நாங்கள் அந்த கல்லூரியில் படித்தோம். அது வந்து ஏழு வருஷம் படித்தோங்க, செவன் இயர்ஸ் கோர்ஸு மகாபலி.
ம். ம்.
ஏன் நைன்த்து, டென்த்து, லெவன்த்து. அது வந்து எப்படி இப்போ வச்சுருந்தாங்கன்னா ப்ரீ டிப்ளமா, டிப்ளமா, அப்புறம் B S C in temple architecture three இயர்ஸ்னு வச்சாங்க.
ம். ஆ.
இது அஃபிலியேட்டட் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி.
ம். ம்.
அதை முடித்த பிறகு நாங்கள் அவர் கணபதி ஸ்தபதிகிட்ட போய் அவர் படிக்கும்போதே எங்களுக்கு வீட்டில் இந்த ட்ரா பண்ணுறது எல்லாமே எப் அவருடைய தொழில் ரீதியாக உள்ள சில இதெல்லாம் இருக்கும், ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நீ படம் வரேன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலு வருஷம் மூணு வருஷத்தில் எனக்கு இந்த கோபுரங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் காலேஜில் படித்தாலும் வீட்டில் ட்ரா பண்ணுவேன், இதெல்லாம் வரைஞ்சி கொடுப்பேன் இதெல்லாம்.
ம்.
அதனால் அப்போ அந்த காலத்தில் நின்றுக்கிட்டே போட வேண்டியது இருக்கும், ட்ராயிங் போர்டை வச்சு தான். இன்றைக்கி கம்ப்யூட்டர் வந்திருக்கு, அன்றைக்கி நாங்கள் எல்லாமே கையில் தான் ட்ரா பண்ணுவோம்.
ஆமா. ம்.
இந்த மாதிரி தான் என்னுடைய ஃபீல்டு இதில் வந்துச்சு.
ஆ.
And it's very interesting. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாச்சு பண்ணீங்க, ஸ்கல்ப்சர் பண்ணீங்க, அப்புறம் தான் ட்ராயிங் பண்ணீங்க இல்லை? நீங்கள் கணேஷா ஸ்டாச்சு ஃபர்ஸ்ட் நீங்கள் கார்வ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ட்ராயிங் பண்ணீங்க.
ஆமாம்.
ஸோ உங்கள் காலேஜில் கூட ப்ராக்டிக்கல், அப்புறம் மோஸ்ட்லி தியரிட்டிக்கல்.
தியரிட்டிக்கல் அப்படி தான் இருந்துச்சுங்க. அது வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்
மார்னிங் டயத்தில் வந்து இது மாதிரி ப்ராக்டிக்கல், மத்தியானத்துக்கு ஆஃப்டர்நூன் வந்து எல்லாமே தியரிட்டிக்கலாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி ரெண்டாக.
காலேஜ் ஜாயின் பிஃபோர் ஜாயினிங் நீங்கள் டுவெல் இயர்ஸ் நின்று நீங்கள் கண்டினியூ பண்ணீங்களா அந்த கார்விங் அதெல்லாம், ட்ராயிங் கார்விங் அதெல்லாம்? அதை பார்த்து சொல்லுங்கள்.
காலேஜில் படிக்கும்போது நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சில ஸ்டாச்சூஸ்லாம் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தது சோப் ஸ்டோன்னு சொல்லுவோம், சாஃப்ட் ஸ்டோன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாவு கல்லுன்னு சொல்லுவோம்.
ம்
எங்களுக்கு என்ன அந்த சின்ன வயசில் எங்களுக்கு பெரிய ஹார்டாக பண்ண முடியாது, இதெல்லாம் கிரானைட்டில் செஞ்சது.
ம் ம்
அதனால் எங்களுக்கு சாஃப்டான ஸ்டோனில் வந்து சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் போடுவோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து அனிமல்ஸ் ஃபார்ம் பண்ணுவோம், ரிலீஃபாக பண்ணுவோம்.
ம்
அதுக்கப்புறம் மொத்த உருவமே பண்ணோம். அப்புறம் பஸ்ட் அளவுக்கு ஒரு ஒரு சுவாமியினுடைய அம்பாளுடைய இது பஸ்ட்டு வரைக்கும் பண்ணோம், சிவன் அம்பாள் அந்த மாதிரி.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து முழு உருவமாக பண்ணோம்.
ம்
அப்போ அதுக்கப்புறம் க்ரீன் ஸ்டோன் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் க்ரீன் ஸ்டோன்.
ம்
அதுக்கப்புறம் கிரானைட்லேயே செஞ்சோம்.
ம்
அது மாதிரி நாங்கள் காலேஜில் படிக்கும்போது இது செஞ்சோம். அதுக்கப்புறம் இப்போ வெளியில் வந்த பிறகு நாங்கள் வந்து இதுக்குன்னு நாங்கள் இந்த சிற்பங்கள் செய்கிறதுல எங்களால் முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. பட்டு எங்களுடைய பட்டறை மகாபலிபுரத்தில் இருக்குது.
ம்
அங்கேயே நிறையா ஸ்கல்ப்டர்ஸ்லாம் செய்கிறாங்க.
ம்
அவங்கள வச்சு நாங்கள் அந்த கார்விங் ஸ்டாச்சூஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அவங்க அவங்களும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆனவங்க தான். பட் அவங்க நம்ம எதிர்பார்ப்புக்கு செய்யணுங்கிறதுனால நாங்கள் அதிலெல்லாம் குறி போடுவோம், மார்க்கிங் பண்ணுவோம்.
ம்
ரெண்டாவது ஒரு ஸ்டாச்சு செய்யணும் அப்படின்னோம்னா அதுக்கு ஆக்சுவல் சைஸ் ட்ராயிங் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இங்கே வீட்டிலே தயார் பண்ணி அந்த அளவுகளை எடுத்துகிட்டு அவங்க கரெக்டாக அது போலயே செய்வாங்க.
ம்
பட் அதில் உள்ள அந்த மேடு பள்ளங்களில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நாங்கள் ட்ரா பண்ணுவோம்.
ம் ம்
அந்த மாதிரி நாங்கள் வந்து சிற்பங்களும் இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ம் ஸோ நீங்கள் என்ன டெக்ஸ்ட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்க, அதை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஓகே. எங்களுக்கு வந்து டெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மானசாரம்னு சொல்லிட்டு ஒரு சிற்ப சாஸ்திரம் இருக்குது. அதில் வந்து பதினெட்டு வகையான சிற்ப நூல்களை பற்றி சொல்லுது.
ம்
இதில் மானசாரம், இப்போ மானசாரத்தில் ஃபுல் ஃப்ளெஜ்டு எல்லாமே இருக்குது. கோயிலை பற்றி டீட்டெயில் எல்லாமே இருக்குது.
ம்
மோஸ்ட்லி அதுதான் எங்களுக்கு மெயின் ரெஃபரன்ஸு.
ம்
அப்புறம் மயமதம்னு சொல்லிட்டு காஷ்யபம், விஸ்வகர்மியம்,
ம்
அதுக்கப்புறம் சகலாதிகாரம்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் இருக்குது.
ம்
அப்புறம் ஐந்திரம்னு சொல்லிட்டு புக் இருக்குது.
இதெல்லாம் தமிழில் படிச்சீங்களா இல்லை சான்ஸ்கிரிட்ல?
இல்லை, எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்கிற மாதிரி எங்களுக்கு சம்ஸ்கிருதத்தை தமிழ்லேயே ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி எங்களுக்கு புக் மாதிரியே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதுதான் எங்களுக்கு கிளாஸில் சிலபஸாக வந்திருக்கு. இப்போ பிராசாத லட்சணம்னா எங்களுக்கு ஒரு கோயில் அமைக்கும்போது முதல்ல பேசிக்காக உள்ளது என்ன பண்ணணும், பூமியை சோதனை பண்ணணும், அதுக்கப்புறம் திசை நிர்ணயம் பண்ணணும், செலெக்ஷன் ஆஃப் சைட்னு சொல்லுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கோயில் எந்த ஓரியன்டேஷன் இருக்கணும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த கோயில் கட்டும்போது என்னென்ன அமைப்புகளில் வந்து ஃபவுண்டேஷன் எப்படி வரணும், அதுக்கப்புறம் கோயிலுடைய உயர அளவுகள், அப்புறம் நீள அளவுகள், அதெல்லாம் டிசைனிங்கில் வரும்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு மோஸ்ட்லி வந்து தமிழ்லே எல்லாமே இருக்குது.
ம். ம்.
தமிழ்லே எங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி பண்ணிட்டாங்க. அதை தான் வாத்தியார்கள் வந்து எங்களுக்கு டீச் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஹையர் ஸ்டடி படிக்கும்போது, பிஎஸ்சி படிக்கும்போது எங்களுக்கு சம்ஸ்கிருதத்துலேருந்து டைரெக்டாக படிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து எங்களுக்கு அந்த மானசாரம்னு சொல்கிறோம் இல்லையா, மானசாரத்தில் டைரெக்டாக எடுத்து எல்லாமே மானசாரத்தில் டைரெக்டாக நாங்களே படித்து இது புரிஞ்சுட்டு அந்த மாதிரி பண்ணணும், எங்களுக்கு சம்ஸ்கிருதத்துலேயும் படிக்கிற ப்ராக்டிஸ் வேணும்னு சொல்லிட்டு கணபதி ஸ்தபதி டிகிரி கோர்ஸில் போகும்போது பண்ணார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரூபத்தியானம்னு சொன்னோம்ல, அதெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் தான் படிப்போம்.
ம்.
இப்போ வந்து ஒரு இப்போ விஸ்வகர்மா ஸ்லோகம் அப்படின்னா பஞ்சவக்திரம் ஜடாபாரம் தசபஞ்சம், எங்களுக்கு சம்ஸ்கிருதம் முக்கியம், சம்ஸ்கிருதம் படிச்சே இருக்கணும்.
ஆமா.
அதனால் நாங்கள் காலேஜ் படிக்கும்போதே கணபதி ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பிக்கும். சம்ஸ்கிருதங்கிறது ரொம்ப முக்கியங்க.
ம்.
சம்ஸ்கிருதம் தெரியாமல் நம்மளோட கோயில் டிசைன் பண்ணுறதுங்கிறது வேஸ்ட்டு.
ஆ.
ஒரு ஸ்தபதினா எல்லா சாஸ்திரங்களையும் படிக்கணும்.
ம்.
அதில் சம்ஸ்கிருதங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். ஏன்னா சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்குங்கிறத நம்மளே ரெஃபர் பண்ணணும்.
ஆமா.
பொதுவாக ஒரு கோயில் கட்டும்போது ஒரு சுவாமியினுடைய ஒரு ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி சுவாமியை வேறு இடத்துல வைக்கணும் பண்ணணும்னா இது வைக்கலாமா சரியா இல்லையாங்கிறது நமக்கு நம்ம புக்ஸை பார்த்து ரெஃபர் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அது
நீங்க எந்த வயசுல சம்ஸ்கிருதம் கத்துக்கினீங்க?
சம்ஸ்கிருதம் பதினஞ்சு வயசுலேருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பிஎஸ்சி. ஓகே.
எங்களுக்கு சம்ஸ்கிருதம் பண்ணிகிட்டே ஒருத்தர் வாத்தியார் காலேஜில் இருந்தார். அவர் வந்து ஆனா உன்னாலேன்னு சொல்லி கொடுத்து எல்லாமே அதே மாதிரி ச எப்படி அந்த பிரதிமைகளுடைய ரூபங்களெல்லாம் ரூபத்தியானம்னு சொல்கிறோமே அது எல்லாமே படிக்கணும்.
ம். ம். ம்.
அது எல்லாமே எங்களுக்கு ரெகுலர் ப்ராக்டிஸ்.
ம்.
அது அதனால் சம்ஸ்கிருதத்தோடு சேர்ந்து
ம். ஸோ எவ்வளோ ஹவர்ஸ் உங்க ட்ரைனிங், உங்க ரொட்டீன் பார்த்து சொல்லுங்க.
எங்களுக்கு எங்களுடைய மார்னிங் வந்து காலேஜ் எயிட் தேர்ட்டிக்கெலாம் போயிடணும் காலையில், ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும்.
ம்.
எங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரே நாள் தான் எங்களுக்கு ஆஃப்னு, பதின வெள்ளிக்கிழமை மாத்திரம்தான். மற்ற நாள்கள் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் காலேஜில் படிக்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது அது ஒரு குருகுல சிஸ்டம் மாதிரி தான் நாங்கள் படித்தோம் காலேஜில் படிக்கும்போது.
ம்.
வீட்டில் வந்து அந்த ட்ராயிங் போ போட்டு கொடுத்துருவார். ட்ராயிங் வந்து போர்டில் அதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரதெல்லாம் ராத்திரி நேரங்களில் தான் வீட்டில் தான் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ஸ்லோகத்தை சொன்னார்னா நாங்கள் வீட்டில் போய் அதை மனனம் பண்ணி காலையில் ஒப்பிக்கணும்.
ம்.
அதனால் எங்களுக்கு வேறு எந்த ஒரு மைண்டில் எதுவுமே தேர்ட் எந்த தாட்ஸுமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
எங்களுக்கு இதே ரொட்டீன், காலையில் போய் அதை படித்து பண்ணி இது பண்ணணும்.
ஆமா.
காலையில் மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கெலாம் காலேஜுக்கு காலேஜுக்கு வந்துடணும். அது லாங் ஹவர்ஸ் வேறு, ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் எங்கள் காலேஜ் இருக்கும்.
ம்.
அதனால் டீச்சர்ஸ்லாம் எங்களுக்கு அமைஞ்ச டீச்சர்ஸ் மாதிரி எங்களுக்கு அன்றைக்கி எல்லாமே ப்ராக்டிக்கல் ட்ரைன்டு.
ம்.
ஆக்சுவலாக இதில் வந்து ஸ்பெஷலாக படிச்சுட்டு வர்றவங்க இப்போ இந்த மாதிரி நிறைய டீச்சர்ஸ் இருந்தாங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் நம்ம எக்ஸ்பர்ட்டாக இருந்தாங்க.
ம்.
ப்ராக்டிக்கலில் சில வாத்தியார், ட்ராயிங்ஸில் சில இது, ஆர்கிடெக்சரில் எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி வாத்தியார்கள் தான் எங்களுக்கு எல்லாருக்கும் எங்களுக்கு கிளாஸ் டீச்சராக அமைஞ்சது ஒரு பெரிய கிஃப்ட் அது.
ம். ம்.
இதுக்கு மேலே கணபதி ஸ்தபதி தான் எங்களுக்கு குருநாதர். நான் காலேஜ் படித்து முடித்த பிறகு இருபத்தஞ்சி வருஷம் அவர்கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்தேன். ஏன்னா அது காலேஜில் படித்ததை விட அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்தது தான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி.
ஆ.
ஒரு பழமையான கோயிலை ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னோம்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நம்ம அதில் எப்படி என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எதெல்லாம் வீக்கான விஷயங்கள்ங்கிறதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ம். ம்.
அது முறையாக செய்யணுங்கிறது அவர் தான் எங்களுக்கு குருநாதராக இருந்தார். அவர் வாய்ச்சது எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் அது.
ம். ம். நீங்கள் வுட், ஸ்டோன், சுதை அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல்ஸ்க்கு போனீங்க, பிஎஸ்சி அதெல்லாம்.
ஆமாம் ம்
ஸோ அந்த மெட்டீரியல் பார்த்து சொல்லுங்கள் கொஞ்சம்.
ஆமாம். நாங்கள் ஒரு ஸ்தபதி அப்படின்னோம்னா அவன் வந்து ஒரு ஆர்கிடெக்ட், அவனு அவர் கோயிலை நிர்மாணம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லாத்துக்குமே அவன் தான் ஹீஸ் the responsible person.
ம்.
அவர் ஸ்தாபகர்னு சொல்லி சொல்லுவோம். அதில் அவருக்கு கீழே நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. வுட்டு கார்வர் ஒரு ஸ்தபதி இருப்பார், சுதையில் ஸ்தபதி எக்ஸ்பர்ட் இருப்பார், அதுக்கப்புறம் ஸ்டோன் கார்வர் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. பட் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறவர் ஸ்தபதி ஆர்கிடெக்ட்னு சொல்லி சீஃப் ஆர்கிடெக்ட்டு.
ம்.
அவர் வந்து எல்லா மீடியாலையும் செய்கிறதையும் பற்றி அவருக்கு நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
அப்படிங்கிறதுனால எங்களுக்கு காலேஜில் படிக்கும்போது எங்களுக்கு ரெண்டு மூணு மீடியாவில் செய்கிறதுக்கு எங்களுக்கு ப்ராக்டிஸ் கிடச்சிது.
கனெக்ஷன் இப்போது தஞ்சாவூர் டெம்பிளுக்கு நீங்கள் ஸ்டடி பண்ணப்போ what have you learnt from it? அது
கோயில்கள் ஆரம்பித்தது எப்படி பண்ணாங்க, அந்த கோயில்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பெரிய ஆச்சரியமான விஷயம். முதல்ல இவங்க வந்து சுண்ணாம்பு சுண்ணாம்பு செங்கல் வச்சு தான் கோயில் கட்டியிருந்தாங்க.
ஆ. ம்.
நம்ம கோயில்கள்லாம் கருங்கல் கோயில்கள்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மரத்தால் கோயில் கட்டி இருந்திருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு இல்லை, இதெல்லாம் வந்து காலத்தால் அழிஞ்சு போயிடுது இந்த கோயில்.
ம். ம்.
அதனால் அவங்க என்னென்னா இதெல்லாம் கல்லால் செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் பல்லவர் மன்னர் காலத்தில் தான் இதை வந்து டிசைட் பண்ணாங்க, கருங்கல்ல செய்யணும்னு சொல்லிவிட்டு.
ம்.
அந்த மாதிரி கருங்கல்லை எப்படி செய்கிறது அப்படிங்கும்போது அவங்க மூணு விதமான பாணியை கையாண்டாங்க. இதில் வந்து இந்த நீங்கள் மகாபலிபுரத்தில் இன்னும் பார்த்தீங்கன்னா மூணு வகையான ஆர்கிடெக்சர் இந்த டெக்னாலஜி பயன்படுத்தி கோயிலை கட்டினதை நீங்கள் பார்க்கலாம். முதல்ல வந்து குடைவரை கோயில்கள்னு சொல்லிட்டு கேவ் டெம்பிள்ஸ்ன்னு பார்க்குறோம்.
ம். ம்ஹ்ம்.
பெரிய மலையாக இருக்கும், அதில் குடைஞ்சி ரொம்ப ஒரு நூறு அடி உள்ளே அப்படியே தோண்டி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்களை பார்க்கலாம், எல்லா சிலைகளையும் பார்க்கலாம்.
ம்.
அந்த மாதிரி வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா ராக்காக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இதில் கூட கேவ் டெம்பிள்ஸ் சொல்லுவோம். நீங்கள் அஜந்தாவில் பார்த்தீங்கன்னா அதில் கேவ் டெம்பிள்ஸ் பார்க்கலாம்.
ம்.
இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் நம்ம கோயில் அமைப்பு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ராக் மேலேருந்து பெரிய ராக் எடுத்துக்க வேண்டியது. அந்த மேலேருந்தே கலசத்துலேருந்து நம்ம வந்து இப்போ கோயில் கட்டுறோன்னா கீழேருந்து ஆரம்பித்து மேலே போகணும். அது பெரிய விந்தையான செயல். மேலேருந்து கோயில் பண்ணுறது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஸ்ட்ரக்சர்.
ம்.
வேண்டாத கற்கெல்லாம் அடித்து உடச்சி எடுத்துகிட்டு அந்த கோயில் ஃபார்மை மாத்திரம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கோயில், அது ஒரு டெக்னாலஜி. அது பண்ணது வந்து நம்ம மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைரதாஸ்ன்னு சொல்லிட்டு அஞ்சு ரதம் கோயில் இருக்கு பாருங்க, அஞ்சு கோயில் இருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேஸ்டேஜ் நிறையா போகுது அப்படிங்கிறதுனால அடுத்த டெக்னாலஜிக்கு மூணாவது வந்தது வந்து இது வந்து இது வந்து வெட்டுதலின்னு சொல்லுவோம்.
கட்டுத்தறி.
இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா இது குடைதளி, வெட்டுதலின்னா ராக் கட் டெம்பிள்ஸு.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு அடித்து கார்வ் பண்ணி ஒவ்வொரு கல்லையாக ஷேப் பண்ணி அடுக்கிட்டே போகிறது. அந்த மாதிரி இது வந்து கார்வ்டு ஸ்டோன்ஸு அசம்பிளிங் பண்ணுறது, கார்வ் பண்ணி அசம்பிள் பண்ணுறது, அந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம்னு சொல்லிட்டு பண்ணாங்க.
ம். கட்டுத்தறி.
அதான் ஷீஷோர் டெம்பிள்.
ம்.
இந்த மாதிரி முறையில் பண்ணது தான் அது கடைசியில் சாஸ்வதமாக நம்ம எல்லாமே நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு வர்றது.
கட்டு கட்டுத்தறி.
இந்த கோயிலுடைய அடிப்படையை வச்சு தான் பல்லவர்கள் மன்னர்கள் காலத்தில் நீங்கள் காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயில் பார்க்கலாம்.
ம்.
நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டோன் டெம்பிள்ஸ் எல்லாமே பண்ணுது. இந்த அடிப்படையை வச்சு தான் தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில் வந்து இப்போ எல்லாம் கார்வ்டு ஸ்டோன்ஸ் தனித்தனி கோயில் அப்படியே லட்சக்கணக்கான கோயில்களை அப்படியே அடுக்கி அந்த மேலே வரைக்கும்.
ம். ம்.
அந்த கோயில்கள் நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் வந்து அந்த கோயிலை பற்றி நம்ம பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க தான் சேர்ந்தவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த கொஞ்சம் தெரியும். அந்த இது.
ம்.
ரெண்டாவது எங்களுக்கு போய் பார்க்க முடியல, பன்னெண்டு பதிமூணு வயசுலலாம் பார்க்க முடியல. நாங்கள் அதிகமாக எப்படி நாங்கள் பார்த்தோம் அப்படின்னோம்னா, நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் எங்கள் சிஸ்டர்ஸ் வீட்டுக்கு போவோம் காரைக்குடிக்கு. அந்த அது வந்து ட்ரெயின் வந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ன்னு. அது வந்து இவங்க ஏறும்போதே எங்கள் கணபதி சொல்லுவார், அஞ்சு மணிக்கு அந்த நம்ம அந்த கோயிலை பாஸ் பண்ணுவோம், நீங்கள் முழிச்சிருந்தீங்கன்னா அந்த கோயிலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதனால் அந்த அந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாடியே தெரியும். அப்போ எல்லாம் நல்லா ஈஸியாக பார்க்கலாம்.
ம்.
அதனால் சொல்லிடுவார், அஞ்சு மணிக்கு உன்னை எழுப்புறேன் நீ பார்த்துரும்பார். ரொம்ப ஆசையாக நாங்கள் நாலு மணிலேருந்து தூங்காமையே அந்த ஜன்னலே பார்த்துட்ருப்போம், எப்போ வருது அந்த கோயில் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில். இன்னும் நம்ம மூதாதையர்கள் கட்டின கோயில் போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால் பார்ப்போம். ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து பார்க்கும்போது இருட்டுக்குள்ளே அந்த அஞ்சரை மணிக்கு அந்த ஷேடில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
இது கோயிலாக, இது எங்கே தேவலோகத்துலேருந்து வந்த பெரிய ஸ்ட்ரக்சரா அப்படின்னு எங்களுக்கு மனசில் அந்த கோயில் இப்போ அது முடிகிற வரைக்கும், இந்த ட்ரெயின் போகிற வரைக்கும் நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
அந்த பதினாலு வயசு அப்போ. அதனால் நாங்கள் வெளியில் எங்கேயும் போகாமல் இந்த பாரம்பரிய தொழிலே எங்களுக்கு பண்ணுறதுக்கு எங்களுக்கு உள்ள ஒரு ஒரு வாய்ப்பை அந்த கடவுள் ஏற்படுத்தி கொடுத்தது அப்படிங்கிறதுனால அந்த கடவுளுக்கு நமஸ்காரம் பண்ணணும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப இது. அந்த அந்த காலத்தில் டாக்டர் இன்ஜினியராக எல்லாம் பிளான் பண்ணாங்க.
Thank you.
பட் அந்த மாதிரி போகலையே, நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம். ம்.
பிரம்மஸ்ரீ சொல்லுவார் அடிக்கடி, உங்களுக்கு அடுத்த பிறவியில் என்னவா வர்றதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எனக்கு வந்து அடுத்த பிறவின்னு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் சிற்பியாக தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்பேன் அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு உன்னதமான ஒரு தொழில் இது இந்த மரபு.
ம்.
இந்த மரபில் நாங்களாம் பிறந்திருக்கோங்கிறத நினச்சாலே எங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பாக்கியம்.
ம்.
ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரெடிஷ்னல் லீனேஜில் நாங்கள் பிறந்திருக்கோங்கன்னு நினச்சாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப அது கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லணும் நாங்கள்.
ம். ம்.